ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி spicy chiken எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி சாஃப்டாக எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது ஃபுல் டேவும் சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி நான் உங்களுக்கு மாவு பிசைந்து காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா spicy chiken எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் நல்லா ஹீட் ஆகிடுங்க. ஹீட் ஆனதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. அந்த ஸ்டேஜில் சோம்பு ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து தட்டியும் போடலாங்க, முழுசாகவும் போட்டுக்கலாங்க. பட்டை நாலு ஆட் பண்ணிக்கோங்க. லவங்கம் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து இந்த ஒரு ஐந்து வந்து கீரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் செய்கிறதுனால கறிவேப்பிலை ஆட் பண்ணி செஞ்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் வந்து நீட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து சரிசமமாக அரைச்சி எடுத்து பேஸ்ட்டை வந்து டூ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சேர்த்துருக்கேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வாசனையாக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் பச்சை வாசனைலாம் போயிட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அதனால் முன்னாடியே வந்து ஆயில் நான் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒன் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வந்து கழுவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க, குக் ஆகணுங்க. இந்த அளவு குக் பண்ணி விட்டுக்கோங்க. சால்ட்டு வந்து தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நான் ஃப்ரை பண்ணுறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சிக்கன் வந்து வெந்துடணுங்க, பாயில் ஆயிடணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பச் மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா குக் ஆகணுங்க. சிக்கன் நல்லா குக் ஆகணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி விடலாங்க. அப்படியே சிக்கன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வெந்துடணுங்க. அந்த சால்ட்டுலேயே அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வரமிளகாய் வந்து ஒரு ஐந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். வரமிளகாய் வந்து நம்ம ஆயில் சேர்த்தும் போதே நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நடுவில் சேர்த்துருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக நடுவில் சேர்த்துருக்கேன். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள் வந்து டூ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் அதிகமாக வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க.
மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஐந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் தக்காளி வந்து ஐந்து ஆட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. புளிப்புத்தன்மையோட ஸ்பைசியும் சேரும்போது சுவை வந்து அருமையாக இருக்குங்க. அதற்காக நான் வந்து ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். தக்காளி நல்லா குக்காகி வந்த பின்னாடி நம்ம மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பைசஸாக நல்லா வெந்து வந்துருக்குங்க. மிளகாய்த்தூள் வந்து டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒன் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஒன் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. மசாலா ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸாவது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி குக் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரணுங்க மசாலாங்கெல்லாம். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் இருக்குங்க. இது வந்து சப்பாத்திக்கு எப்படி சாப்பிடும்போது ஸ்பைசியோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் இருக்குங்க. சிக்கன் பீஸ் ஒன்று ஒன்றும் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவு குக்காகி வரணுங்க. அப்போ தான் சூப்பரான நமக்கு வந்து சிக்கன் பீஸ் வந்து தயாரான நிலையில் உள்ளதுன்னு சொல்லலாங்க. இது வந்து சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சுவையில் வந்து நம்ம கொடுக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நம்மளுக்கு பிடித்த ஃபேவரேட்டான கொத்தமல்லி தழை வந்து தூவி சர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. Okay friends, spicy chicken ready ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு எப்படி பிசைந்து எடுத்துக்கலாம் சப்பாத்திக்கு. அதாவது இன்றைக்கி ஃபுல் டேவும் சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்களை வந்து அடிச்சுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான ஒரு இது மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா இந்த மாதிரி கை வைக்கும்போது வெத வெதன்னு இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் சுடு தண்ணி வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹீட்டு ஏறக்கூடாதுங்க. ரொம்ப ஹீட் கம்மியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கை வச்சு அழகாக லைட்டாக வெ வெத வெதுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஹீட்டு இருக்கணுங்க தண்ணி. அந்த ஸ்டேஜில் வந்து ஒன் கப்பு வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் கப்பு அதாவது ஒன்றே ஒன்றரை கப்பு வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து மைதா மாவு வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணி நான் பிசைந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள் மாவு. அதாவது சப்பாத்தி ஸ்டேஜுக்கு வந்து நான் பிசைஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த அளவில் பிசையணுங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து பிசைந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம பிசி பிசைந்து எடுத்துக்கலாங்க. ஆன் the ஸ்பாட்லேயே நான் உங்களுக்கு சுட்டு காமிச்சிருக்கேன் எப்படி இருந்திருக்கு பாருங்கள். சப்பாத்தி சாஃப்டாக மிருதுவாக வந்திருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து சப்பாத்தி வந்து செஞ்சிங்கன்னா இன்னும் சாஃப்டாக வருங்க சப்பாத்தி. நான் வந்து உங்களுக்காக வீடியோக்காக நான் அந்த ஆன் the ஸ்பாட்லேயே இந்த மாதிரி பிசைஞ்சு காமிச்சு உங்களுக்கு வந்து சுட்டு காமிச்சிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்றதை பாருங்கள். இதுக்கு வந்து ஆயிலே ஆட் பண்ண தேவையில்லைங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பிசையும் போது ஆயில் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஊற்றுவாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, மாவு வந்து கெட்டு போயிடும். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஆயிலே ஒன் டீஸ்பூன் கூட ஆட் பண்ணலைங்க. சாதாரண லைட்டான மிதமான சுடு தண்ணியில் வச்சு நான் பிசைஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக வருங்க சப்பாத்தி. ஃபுல் டேவும் சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வந்து மாவு சப்பாத்திக்கு இந்த மாதிரி பிசைந்து எடுக்கும்போதே தெரியுங்க. கொஞ்சம் ரொம்ப ஹார்டாகவும் வரக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் வரக்கூடாதுங்க. மீடியமாக இருக்கணுங்க. ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. கை வச்சு அமுத்தும் போதே நம்மளுக்கு அந்த மாவு ஸ்டேஜ் வந்து தெரியுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கி குக்கி அதாவது தூக்கி போட்டு கூட அடித்து மாவு வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த மெத்தடெல்லாம் காமிச்சிருக்கேன். இப்படி தூக்கி போட்டும் மாவு வந்து பிசைந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இல்லை கையை வச்சே நம்ம இந்த மாதிரி பிசைந்து எடுத்துக்கலான்றதையும் சொல்லியிருக்கேன். சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைகிறது வந்து சுலபந்தாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த பிசையும் போதே நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து தெரியுங்க, மாவுடைய சாஃப்ட்னஸ்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி வந்து கரெக்டாக ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு வந்துருங்க. கீழே வந்து வர வர நம்ம மாவு போட்டு தேய்க்கிறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாவு தொட்டுன்னு சப்பாத்தி செய்கிறது, இது மாதிரி இது மாதிரியெல்லாம் நான் செஞ்சு செஞ்சு காமிக்கவே இல்லைங்க. சிம்பிளாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து மாவு நான் வந்து ஆயிலே ஆட் பண்ணாத நாங்கள் பிசைஞ்சு காமிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு தேவையான உருண்டைகள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது சப்பாத்தி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ வந்து நல்லா கேஸ் அடுப்பில் வந்து தவா வச்சாச்சுங்க. தவா வந்து ஹீட் ஆகட்டுங்க. சப்பாத்திக்கு தேவையான உருண்டைகள் எல்லாம் உருட்டி எடுத்துக்கலாங்க மாவு. இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி கீழே மாவு ஒட்டாத மாதிரி, அதாவது பூரி தேய்க்கிற கட்டையில் வந்து மாவு ஒட்டாத அளவுக்கு ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டை வந்து எடுத்து வச்சு நான் அந்த மாதிரி ஃபோர் சைடும் நல்லா திருப்பி இந்த மாதிரி மடித்து நான் வந்து சப்பாத்தி வந்து செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபோர் சைட்ஸும் நல்லா சதுரமாக வரணுங்க.
சைட்ஸ்லாம் தின்னா நிற்குங்க. அந்த மாதிரி நிற்காத மாதிரி அழகாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபோர் சைட்ஸும் நம்மளுக்கு சப்பாத்தி வந்து வெந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ எடுத்தால் எப்படி எடுத்து பாருங்கள். இது இது டூ மினிட்ஸ்லேயே நான் வந்து பிசைந்து உங்களுக்கு வந்து செ செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒன் சைடு வந்து நம்ம சப்பாத்தி போட்ட அடுத்ததுமே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணுவோம். அப்படியே ஆயில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ ஒன் சைடு இப்போ திருப்பி போடணுங்க. One side five minutes, one side five minutes வேக விட்டுட்டு பின்னாடி தாங்க லைட்டாக ஆயில் வந்து ஆட் பண்ணணுங்க. அப்படியே நமக்கு வந்து சாஃப்டான சப்பாத்தி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த அளவுக்கு நல்லா நல்லா திருப்பி திருப்பி போடணுங்க சப்பாத்தி. இல்லைன்னா தீ தீஞ்சிருங்க, இல்லைன்னா ஹார்டாக வந்துருங்க. கரெக்டான ஸ்டேஜில் லைட்டாக வச்சுக்கின்னு நம்ம வந்து சப்பாத்தி செய்யும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. சாஃப்டான மிருதுவான சப்பாத்தி வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தியை காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு சப்பாத்தியும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபோர் சைட்ஸும் நல்லா வேகணுங்க. அந்தளவு வேக விட்டு தாங்க சாப்பிட்ணும் சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா வயிற்று வலி பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது சப்பாத்தியும் உங்களுக்கு சுட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ரெண்டாக புஷ்ஷுன்னு வருமுங்க. அந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம ஆயில் ஆட் பண்ணி நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா சாஃப்டாக இருக்கா இல்லையான்ட்டு. அது மாதிரி தாங்க சப்பாத்தி இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நான் அந்த சப்பாத்தி வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கத்தில் ஒரு பாப்பா இருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு வந்து ரெண்டு குழந்த இருக்குது, மேரேஜ் ஆகி. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அக்கா எனக்கு சப்பாத்தி செய்ய தெரியாது, பூரி செய்ய தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காகவே நான் வந்து இந்த சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்றதையும் காமிச்சிருக்கேன். ப்ளஸ் பூரி எப்படி செய்யலான்றதையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீட்டில் சப்பாத்தி செய்யும் போதெல்லாம் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் சண்டையே வந்துடுதுக்கா, ரொம்ப ஹார்டாக வருது சப்பாத்தி வந்து அப்படியே பிச்சை பிக்கவே முடியல, அந்த ஸ்டேஜில் இருக்குக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், சுவையான ஸ்பைசி சிக்கனோட நம்மளுடைய சாஃப்டான சப்பாத்தியை வந்து தொட்டு சாப்பிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லேயர் லேயராக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. சூப்பரான சுவையில் தயாருங்க. சாப்பாடு எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சரி.